உச்சநீதிமன்றத்திற்கு பயந்து மோடி அரசு அவசர அவசரமாக புதிய தேர்தல் ஆணையரை நியமித்திருக்கிறது. ஏன் மோடிக்கு இவ்வளவு பயம்? சட்டத்தை மதிக்கிறதுக்கும் உச்சநீதிமன்றத்தில் வந்து வாதாடி உங்க சட்டம் சரின்னா நீங்க அதை நிரூபிக்க வேண்டியது தானே என மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதிரடியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் வழக்கை எடுத்து விசாரிச்சா மோடி மொத்தமா மாட்டிப்பாருங்கிறதுக்காக வேக வேகமாக இந்த 48 மணி நேரம் முன்பாக கிட்டத்தட்ட சட்டவிரோதமாக ஒரு அப்பாயின்மெண்ட்டை மோடி ஏன் செய்திருக்கிறார்? அவருக்கு ஏன் இவ்வளவு பயம்? தேர்தல் ஆணையரை கை வச்சா அதுக்கப்புறம் பாஜக எலெக்ஷன்ல எந்த வேலையும் பண்ண முடியாதுங்கிற பயமா என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான விஷயங்களை எழுப்பியிருக்கிறார்கள். நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் இன்றைக்கு மோடியினுடைய சட்டம் செல்லுபடி ஆகுமா ஆகாதா என்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன்ல இருந்து பலரும் ஆஜராக இருக்கிறார்கள். மோடியினுடைய அவசர சட்டம் செல்லுபடி ஆகுமா ஆகாதா என்கிற வழக்கு விசாரணை ஒரு பக்கம், அவசர அவசரமாக அந்த சட்டத்தை பயன்படுத்தி புதிய தேர்தல் ஆணையரை இரவோடு இரவாக மோடி நியமிக்க என்ன காரணம், இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய நியூஸை பார்க்குறோம். After new CEC appointment, petitioners urge Supreme Court to hear pleas challenging Election Commission's Act tomorrow. இது வந்து 18ஆம் தேதி ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதாவது நேற்றைக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, இப்போ 19ஆம் தேதி இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு வருது. மோடியினுடைய சட்டம், தேர்தல் ஆணையரை மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து நியமிப்பார்கள் என்கிற சட்டம் செல்லுபடி ஆகுமா ஆகாதாங்கிறத விசாரிக்க போறாங்க. நேற்றைக்கு மூத்த வழக்கறிஞர்கள் திரு பிரசாந்த் பூஷன் ஆகட்டும், அதே போல இன்னும் ஒரு பேட்ச் அட்வொகேட் வருண் தாக்கூர் ஆகட்டும், இப்படி பல வழக்கறிஞர்கள் போயிட்டு இந்த வழக்கை நீங்க உடனடியாக நாளைக்கு விசாரிக்கணும். ஏன்னா இந்த வழக்கை கோர்ட்டு எடுக்க போறீங்கன்னு தெரிஞ்சு மோடி அரசு அவசர அவசரமாக இதுக்கு 48 மணி நேரம், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமையே ஒருத்தரை தேர்தல் ஆணையராக நியமிச்சுட்டாங்க. ஏற்கனவே இருந்த தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ரிட்டையர் ஆயிட்டாரு. ஸோ இப்போ 2 பேர் தான் இருக்காங்க. அதில் gyaneshkumar அவர்களை தலைமை தேர்தல் ஆணையராக மோடியும் அமித்ஷாவும் இணைந்து தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இந்த சட்டமே செல்லுபடி ஆகுமா ஆகாதான்னு நீங்க சொல்ல வேண்டி இருக்கு. அவங்க இதுக்கு நடுவில் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் மோடி தன் ஆளை வச்சு நிறவர வேலையை பார்க்குறாரு, இதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு இமீடியட்டாக உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் கோட்டீஸ்வர் சிங் ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வுக்கு தான் இந்த வழக்கு என்பது போனது. அவங்க கிட்ட நேற்றைக்கு அந்த பெட்டிஷனையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது அப்படியே லீகலாக அங்கே கோர்ட்டில் நடந்தது நம்ம ஒரு செகண்டு ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா எங்கே நடந்திருக்கு, அதுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கடிதத்தை அம்பலப்படுத்தி நாட்டு மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதி மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தி தோலுரித்து காட்டியிருக்கிறார். நம்ம அந்த கடிதத்தினுடைய சாரத்துக்கு வந்துட்டு பிறகு கோர்ட்டுக்கு வருவோம். டிசன்ட் நோட் என்ன அப்படின்னா, டிசன்ட் நோட் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துக்கு மாற்று கருத்தை சொல்லுவது. நீங்கள் ஒரு குழு இன்னைக்கு அமைச்சிருக்காங்க சட்டத்தில், அதில் மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி 3 பேரும் இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய மாற்று கருத்தை பதிவு பண்ணணும் அப்படின்னு அந்த குழுவில் ப்ரொசீடிங்ஸ் கொடுக்குறாரு. கொடுத்தா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா இவர் மறுத்ததையும் உள்ள சேர்த்து ஆட் பண்ணிட்டு இவர் இப்படியான கருத்துக்கள் எல்லாம் சொன்னார், ஆனாலும் மோடி அமித்ஷா நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டு இவரை ஆக்கிட்டோன்னு எழுதணும். மோடி கவர்மெண்ட் ராகுல் காந்தியினுடைய விஷயங்களை பதிவேற்றவில்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. ஏன்னா ரெக்கார்டில் இவங்களை எதிர்த்து ஒருத்தர் பேசினதை எப்படி அவங்க வச்சிருப்பாங்கங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதுவும் மோடி அமித்ஷாவையும் நேரடியாக பேசிட்டீங்கன்னா, நீங்கள் பார்லிமெண்ட்ல ஏதாச்சும் சொன்னீங்கன்னா சபாநாயகர் அந்த கொந்தளிச்சு நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது, நை நை நைங்கிற ரேஞ்சுக்கு அவர் இறங்குறார் இல்லையா, நஹி நஹி அந்த ரேஞ்சுக்கு அவர் போறார் இல்லையா? இங்கே மோடி அமித்ஷாவே நேராக உட்காரும்போது என்னை திட்டி எங்களை திட்டி நீங்கள் கொடுக்கறத நாங்கள் வைப்போமாங்கிற பாயிண்ட் வரும். ஸோ அந்த டிசன்ட் நோட்டை பொதுமக்களுக்கு தன்னுடைய கடிதத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த கடிதத்தை நம்ம பார்க்குறோம். ராகுல் காந்தி leader of opposition Lok Sabha dissent note. நம்ம வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட் நடத்தும் போது இந்தியாவில் அரசமைப்பு சட்ட அவையில், அரசியலமைப்பு சட்ட அவையில் இது நடக்கும் பொழுது டாக்டர் அம்பேத்கர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். இந்த தேர்தல் ஆணையம்னு வரக்கூடிய அமைப்பு அதிகாரிகளின் மூலமாக நடத்தப்படும் போது ஆளுங்கட்சி அதில் விளையாடுவதற்கான வாய்ப்பு எப்போதும் உண்டு, அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை அந்த விவாதத்தின் போது பாபா சாஹேப் அம்பேத்கர் குறிப்பிட்டார். இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய முக்கியமான பண்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chief election commissioner, election commissioner நியமனத்திலிருந்தே தொடங்குது. அவங்க சார்பற்றவர்களாக, யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாதவங்களா தனித்துவமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். மார்ச் 2023 மார்ச் 2, 2023 கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ல உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் அமர்வு சொன்னாங்க, இதுல வந்து எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு இருக்கணும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி நீதித்துறையை உள்ள சேருங்க, மோடி, ராகுல் காந்தி, இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் தான் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், இவங்க 3 பேரா இருக்கும்போது யார் பெட்டரான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறாரு, இல்லை ஒரு சர்வீஸ் அரசினுடைய தலைமை பொறுப்புகளில் இருந்தவர், இல்லை இவர் ஏற்கனவே மாநிலத்தில் தேர்தலை சிறப்பாக நடத்தியிருக்காரு, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, இப்படியான ஒரு கேண்டிடேட்டை பெஸ்ட்டாக எல்லாருக்கும் சமமாக பார்க்கக்கூடியவராக இருக்கிறவரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அன்றைக்கு தீர்ப்பு கொடுக்கிறது. அந்த ஆர்டரை கொடுத்ததும் உடனடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாஜக அவசர அவசரமாக உச்சநீதிமன்றம் அன்னைக்கு சொன்னது, இந்த நாட்டு மக்கள் தேர்தலை நம்பணும், தேர்தலை நம்பணும்னா தேர்தல் ஆணையம் ஒழுங்காக இருக்கணும், நியாயமாக நடந்துக்கணும், எல்லாருக்குமான அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. எலக்டோரல் ப்ராசஸ்னுடைய இன்டெகிரிட்டி சந்தேகம் வரக்கூடாது. ஏன்னா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வாக்களிக்கிறார்கள், அவங்க நம்பலைன்னா இதுக்கு இந்த ப்ராசஸ்க்கே நம்பிக்கை இல்லாமல் போயிடும், அதன் மீது மதிப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு பொதுமக்களுமே இப்போ கடந்த காலத்தில் நீங்கள் வாக்கு சதவீதமே பல எலெக்ஷன்ஸில் குறைஞ்சிட்டு வர்றதுக்கு காரணமும் கூட நமக்கு ஓட்டு போடுறவருக்காங்க, அந்த ஓட்டு வந்து ஜெயிக்க போகுதுங்கிற ரேஞ்சுக்கு மக்கள் போயிட்டாங்க அப்படின்னு ராகுல் காந்தி தன் கடிதத்தில் குறிப்பிடுறாரு. உச்சநீதிமன்றம் இதை நீக்குவதற்காக மக்கள் தேர்தலை நம்பணும், தேர்தல் ஆணையம் நியாயமாக இருக்கணும்னு ஒரு தீர்ப்பு அன்னைக்கு கொடுத்தாங்க. அன்பார்ச்சுனேட்லி ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் அதை செய்தவுடன் அவசர அவசரமாக மார்ச்சில் தீர்ப்பு வருது, ஆகஸ்டில் ஒரு சட்டத்தை மோடிய கவர்மெண்ட் கொண்டு வராங்க, பைபாஸ் பண்ணுறாங்க. எதற்காக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்ததோ, 5 நீதிபதிகள் அமர்வு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சு, அதை பைபாஸ் பண்ணிட்டு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், மோடி சொல்கிற ஒரு மினிஸ்டர் அப்படின்னு அமித்ஷாவை தூக்கி உள்ளே போட்டுட்டாங்க. இது வந்து உடனடியாக சீஃப் ஜஸ்டிஸை தூக்கி ஓரம் போட்டுட்டாங்க. This is an in flagrant violation of the letter and spirit of the Supreme Court order. உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த நோக்கத்தையே இன்றைக்கு உடைத்து கேள்விக்குட்படுத்தியிருக்கிறார்கள். அதை தாண்டி இன்னைக்கு வேற ஒரு வேலையை இவங்க நினைச்ச மாதிரி நினைக்கிற ஆளெல்லாம் உள்ள அப்பாயின்மெண்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ற ராகுல் காந்தி. The government order was subsequently challenged by public interest litigant. பொதுநல வழக்காக இன்றைக்கு பலரும் அதை வழக்காக போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டு அவங்க ஆளை தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப எலெக்ஷன்ல அவங்களுக்கு சாதகமான சிஸ்டம் ஒர்க் பண்ணுது அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு பொதுநல வழக்கு போட்டது. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை 19 பிப்ரவரி 2025 அந்த வழக்கை எடுத்து விசாரிக்க போறாங்க. எடுத்த மோடி அமித்ஷாக்கு இப்படி பண்ணது தப்பு, நாங்கள் உடனடியாக தடை கொடுக்குறோன்னு ஒரு வேலை ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்துருவாங்களோ என்கிற அச்சத்தோடு 48 மணி நேரத்துக்கு முன்பாக அந்த வழக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் காங்கிரஸ் பார்ட்டியின் சார்பாக எதிர்க்கட்சி தலைவராக நான் சொல்லக்கூடியது, உச்சநீதிமன்றம் ஹியரிங் வருகிற வரை அடுத்த தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ரிட்டையர் ஆகி போனால் பரவாயில்ல, இப்போ இம்மீடியட்டாக ஒரு எலெக்ஷனும் கிடையாது. அடுத்த எலெக்ஷன் பீகாரில் நடக்க போகுது. பீகாரில் அப்படின்னும் போது அது எப்போ அப்படின்னா உங்களுக்கு அக்டோபரில் வரப்போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் ஆகஸ்ட்லேருந்தே வேலை ஆரம்பிக்கணும்னாலும் கூட இது மார்ச் ஃபெப்ரவரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் பாதி மாதம் ஓடி போச்சு. ஃபெப் பாதி, March, April, May, June, July, August வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த 7.5 மாதத்துக்கு பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ்லாம் அங்கங்கே லோக்கல்லே பார்த்துப்பாங்க. அதுக்கு 2 எலெக்ஷன் கமிஷனர்ஸை கூட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கலாம். ஆனால் அது வரைக்கும் காத்திருந்தா கவர்மெண்ட்டு கொண்டு வந்த சட்டத்தை காலி பண்ணிடுமோங்கிற எண்ணத்தில் நீங்கள் இதை கொண்டு வரீங்க. அதனால் அது வரைக்கும் இந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த மீட்டிங்கை நீங்கள் ஒத்தி வைக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி மோடி மற்றும் அமித்ஷா ஆகிய 2 பேருக்கும் தன்னுடைய எதிர்ப்பை, கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். It will be both disrespectful and discontent courteous to the institution as well as the founding leaders of the nation for this committee to continue with its process of choosing the next CEC அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அது இந்தியாவினுடைய இந்த ஒட்டுமொத்த அமைப்பு இதற்கும் இதை தாண்டி இப்படிப்பட்ட வெளிப்படையான தேர்தல் நடக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இதை உருவாக்கிய கான்ஸ்டிடியூஷனல் ஃபோர் ஃபாதர்ஸ்க்குமான அவமரியாதையாக போய்விடும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டுட்டு இதை தள்ளி வைக்கணும், அந்த காம்போசிஷனே சரியா தப்பான். அதுதான் ராகுல் காந்தியினுடைய இது ரொம்ப முக்கியமானது. நம்ம அடுத்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணுங்கிறது முக்கியமானது தான். ஆனால் அதை விட முக்கியமானது இதில் அமித்ஷா இருக்கணுமா கூடாதான்னு கோர்ட்டுக்கு முடிவு பண்ண வேண்டியது. அதற்கு முடிவு பண்ணது அந்த பிறகு புது கமிட்டியை பழையபடி இது செல்லாதுன்னுட்டாங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸை உள்ளே வச்சு அப்புறம் எடுத்து மூணாவது ஆளை கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிறது ராகுல் காந்தி அவர்களுடைய டிசன் நோட்டாக இருக்கிறது. ஸோ இந்த டிசன் நோட்டு தான் அவர்களை எரிச்சல் படுத்திருக்கு. ஏனென்றால் திங்கட்கிழமை புதன்கிழமை வழக்கு விசாரணைக்கு வருதுன்னு அவங்களுக்கு தெரியும். திங்கட்கிழமை அவசர அவசரமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கே ஏற்கனவே செகண்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய gyaneshkumar அவர்களை அவங்க வந்து தேர்தல் ஆணையராக, தலைமை தேர்தல் ஆணையராக நியமிக்கிறார்கள். அடுத்த ஆள் யார் அப்படிங்கிறதையும், ஏன்னா நம்ம மூணாவது இடம் வேக்கண்டாக இருக்கு இல்லையா, சீனியாரிட்டி படி ஏற்கனவே ஒரு ஹெட் மாஸ்டர் ரிட்டையர் ஆகிறாருன்னா அடுத்து ஏஹெச்எம் ஹெச்எம் அவர் சீனியாரிட்டி வைஸில் இருக்கிறதுனால புதுசாக ஒரு ஸ்டாஃபை ரெக்ரூட் பண்ணோம், ஏன்னா அவர் எடுத்த சப்ஜெக்ட்ஸ் அப்படியே இருக்குங்கிறதுனால அதை தனியாக பண்ணுவாங்க. ஸோ அப்படியான ப்ராசஸ்க்குள்ளே போய் தேர்வையே மோடியும் அமித்ஷாவும் மட்டும் செஞ்சுட்டாங்க. ராகுல் காந்தி அவர் உள்ளே கலந்துக்கிட்டாலும் கலந்துக்கலனாலும் ரெண்டு பேரும் ஓட்டு போட்டாச்சு, அதனால் இதுதான் அப்படிங்கிறத அவங்க அந்த இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இதை பேஸ் பண்ணி தான் ராகுல் காந்தி இன்றைக்கு அந்த டிசன் நோட்டை நாட்டு மக்களுக்கு, ஏன்னா நான் அதிகாரப்பூர்வமாக தள்ளி வைக்கணும்னு அவங்க கேட்கல அப்படின்னும் போது பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியதனுடைய கடமை, இது என் கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் என்பதை தாண்டி அதை விடவும் கூடுதலானது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அவர் அவருடைய ட்வீட்டை நம்ம பார்ப்போம். During the meeting to the committee to select the next election commissioner, I presented a dissent note to the prime minister and home minister. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் பிரதமர் மோடிக்குமாக நான் இந்த டிசன் நோட்டை கொடுத்துருக்கேன். அதனுடைய கண்டென்ட்டை நான் என்னுடைய ட்விட்டரின் மூலமாக நான் உங்களுக்கு பதிவிடுறேன் அப்படின்றத குறிப்பிட்டுட்டு தான் இப்போ கடைசியாக நம்ம பேசினது அவர் குறிப்பிடுகிறார். ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த ஐடியல்ஸை தூக்கி பிடிக்க வேண்டியது, அதனுடைய உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்கிறது. இந்த கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த பதவி தான், பொறுப்பு தான் எல்ஓபி, லீடர் ஆஃப் அப்போசிஷன், எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு இந்த அந்தஸ்து என்பதை உருவாக்கி கொடுத்தவர் என்கிற முறையில் கூடுதலாக நான் கடமைப்பட்டிருப்பகிறேன் என்கிற இடத்திலிருந்து செய்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி தன்னுடைய ரெப்ரசன்டேஷனில் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ இந்த ட்வீட் அந்த கேப்பில் நம்ம பார்க்கும்போது தான் இதை அப்படியே அடுத்த சீனை கட் பண்ணணும். ஏன்னா அவசர அவசரமாக 17ஆம் தேதி அவங்க மீட்டிங்னு கூப்பிடுறாங்க. ராகுல் காந்தி சொல்றார், 48 மணி நேரத்தில் அமித்ஷா இருக்கணுமா இல்லையான்னு தெரிஞ்சிடட்டும், அதுக்கப்புறம் நம்ம உட்கார்ந்து பேசுவோம்னு அவர் கேட்குறாரு. ஏன்னா அவருடைய ப்ரப்போசலும் உள்ள யார் வேணாலும் அவர் கொடுக்கலாம். அதுக்குள்ள மோடி அமித்ஷா என்ன சொல்றாங்க, முடியாது தம்பி, நாங்கள் இவரை தான் அறிவிக்க போறோம்னு அன்றைக்கு இரவே அறிவிப்பு வந்துடுது. திங்கட்கிழமை நள்ளிரவுக்கு முன்னாடி மாலையே, பின்மாலை பொழுதுலேயே அறிவிப்பு வந்துடுது, இவர் தான் அடுத்த தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறது. இதுக்கு அடுத்த நாள், அதாவது புதன்கிழமை வரப்போது, திங்கள் நைட்டு விட்டுட்டாங்க. செவ்வாய்க்கிழமை நீதிபதிகளிடம் யார் யாரெல்லாம் வழக்கு தொடுத்தார்களோ அவங்க போய் கேட்குறாங்க. அதை தான் நம்ம லைவ்லால பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் அவர் தான் போறாரு. என்ன அப்படின்னா வழக்கு பட்டியலிடப்பட்டிருக்கு, ஆனால் அது 41வது வழக்காக இருக்கிறது. ஏன்னா அது ஒரு முக்கியமான பெஞ்சு. இந்த பெஞ்சில் 41 வழக்குகள் இருக்குது அப்படின்னா பல நேரங்களில் 40வது வழக்கு வரைக்கும் போகாமல் கூட போயிடலாம். ஏன்னா நீங்கள் புது பெட்டிஷனாக ஓப்பன் பண்ணுறீங்க, ரொம்ப நீண்ட டிபேட் போகும், அரை நாள் ஒரு நாள் அதை தாண்டி கூட போகும். ஏன்னா நம்ம கடந்த காலத்தில் நம்ம கவர்னர் கேஸ் எல்லாம் பார்த்தோம், கிட்டத்தட்ட அது 3 ஃபுல் டேஸ், அதாவது ஒரு டே ஃபுல்லாக நடந்தது, அடுத்து ஹாஃப் ஹாஃப் அ டேவாக கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் நடந்தது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். 2.75 நாள் வரைக்கும் விவாதங்கள் போகும். ஸோ இது அதை விடவும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படின்னும் போது நீங்கள் 41 ஆயிட்டு நினச்சா கேஸ் எடுக்க முடியாமல் போகிறதுக்கு வழி இருக்குது. எனவே முதல் வழக்காக இதை நீங்கள் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள்கிட்ட அவர் குறிப்பிடுகிறார். அது வந்து நாளைக்கு ஐட்டம் நம்பர் 41 இருக்குது. நான் உங்ககிட்ட விசாரிக்கக்கூடியது டாப் போர்டில் எடுக்கணும். ஏன்னா அது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்கிற நோக்கத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னுட்டு ஏடிஆரின் சார்பாக association of for democratic reforms என்கிற அமைப்பு, இவங்க தான் கடந்த காலத்தில் உங்களுக்கு எலக்டோரல் பாண்டுக்கு எதிராக கேஸ் போட்டு வெற்றி பெற்றதில் தொடங்கி இவிஎம்க்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு வழக்குகளை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறார்கள். They are making a mockery by appointing chief election commissioners in violation of the constitution bench judgment. அந்த அனூப் பரன்வால் அப்படிங்கிற இதில் தான் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொடுத்த அமர்வு கொடுத்த தீர்ப்பு அது. இந்த நாட்டினுடைய கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டு தான் நியமனங்கள் இருக்க வேண்டும். அதை கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தான் இருக்கிறதுலையே இன்டர்பிரட் பண்ணி சொல்லக்கூடிய உச்சபட்ச அத்தாரிட்டி. இன்னைக்கு அதை எதிர்த்ததை கேலிக்குள்ளாக்கி அதை மீறி இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத புதிய சட்டத்தை கொண்டு வந்து it won't take more than 15 to 20 minutes which we have challenged. அவர் பிரசாந்த் பூஷன் சொல்றார், நீங்கள் 15லேருந்து 20 நிமிஷம் எங்களுக்கு டைம் கொடுத்தீங்கனாலே இவங்களுடைய சரியானது இல்லைன்னு எங்களால் உடைக்க முடியும் அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்காக சொல்றார். மோடி அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பது செல்லாது அப்படிங்கிறோம், அது எது இதனுடைய கான்ஸ்டியூஷன் விஷயங்கள் எல்லாம் வயலேட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதையும் எங்களால் விலக்கி டிஃபெண்ட் எங்களுடைய கண்டென்ட்ஸை நாங்கள் வைக்க முடியும், நாங்கள் எதெல்லாம் கண்டெஸ்ட் பண்ணுறோங்கிறத அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ஸோ நீங்கள் இதை முதல் வழக்காகவே விசாரிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய விஷயமாக இருக்கிறது. Justice Suryakant declined to alter the present listing of the matter, asked the petitioners to wait for tomorrow. என்ன சொல்றாரு, நீங்கள் இப்போதைக்கு இது பண்ணிக்க வேண்டாம், வேறு ஏதாவது கேசஸ் நாங்கள் இன்னைக்கு எடுக்க முடியாத ஆட் பண்ணுறதுக்கும் இது இருக்குது. ஸோ ப்ரையாரிட்டி லிஸ்ட்டை நம்ம திங்கட்கிழமை காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அட்வொகேட் வருண் தாக்கூர் அவர் மற்றும் ஒரு மனுதாரர் சார்பில் இதானவர். Last 3 appointments have been in the same routine manner. Justice Kant however pointed out that Supreme Court had earlier rejected the plea to stay the operation of the act. You make a mention tomorrow, then we can take up after urgent or fresh matters are over அப்படிங்கிறது தான் அவர் குறிப்பிடுகிறார். வேற எதுவும் அர்ஜென்ட் மேட்டர்ஸ் இல்லை மற்றது வருது அப்படின்னா அதை பார்த்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த நீதிமன்றம் இந்த விஷயத்தில், ஏன்னா அது நீங்கள் டெமோக்ரஸிக்கான த்ரெட்டுங்கிறத தாண்டி நீண்ட காலமாக அந்த வழக்கு இதை கொண்டு வரப்பட்டது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எடுக்கப்படாமல் இருக்கக்கூடிய வழக்காக இருக்கிறது. கடந்த காலத்தில் இது வரும்போது போன ஜனவரியில் இதே போல் கேஸ் வந்தது, இந்த கேஸே தான் வந்தது. அன்னைக்கு எடுத்த நீதிபதிகள் சொன்னது இப்போ மார்ச் ஏப்ரலில் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும், இந்தியா முழுக்க எலெக்ஷன் நடக்கும். அந்த நேரத்தில் இப்போ நாங்கள் இதுக்கு எதாவது கொடுத்துட்டோம் அப்படின்னா பிப்ரவரியில் இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் தேர்தல் தேதியை அறிவிக்கணும். இப்போ அந்த ப்ரிப்பரேஷன் ஃபேஸில் இருப்பாங்க. ஸோ நம்ம அதை சீர்குலைச்சிக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், எலெக்ஷன்ஸ் முடியட்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் போன முறை தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இதை ஏன் எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு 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 பாயிண்ட்டை, ஒரு கேள்வியை எழுப்பினாங்க. ஸோ அந்த அந்த நேரத்தில் சரி அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அவங்க சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய சேலஞ்ச் என்பதை தாண்டி உச்சநீதிமன்றத்தின் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், அப்போ அதுக்கான அந்த அத்தாரிட்டி அவங்க அண்டர்மைன் பண்ணுறாங்களாங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்போ நீதித்துறைக்கும் சேர்த்து மோடி அரசு விடுத்திருக்கக்கூடிய சவால் என்கிற இடத்தில் இது நிற்கிறது. இதை தாண்டி புதிதான தேர்தல் ஆணையர்களாக வந்திருக்கிறார்கள். ஏன்னா இவங்க ரொம்ப நெருக்கமாகவும் அடக்கமாகவும் இருந்தார்கள்ங்கிறதுனால தான் தேர்தல் ஆணையராக இவங்களை போட்டிருந்தாங்க. இப்போ அதில் ஒருத்தருக்கு பதவி உயர்வு கொடுத்துருக்கிறது, அடுத்த ஆளை இவங்க உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்தை ஒருவேளை சொல்லக்கூடியது தான். எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே நீங்கள் இது பண்ணுறீங்க, ஊடுருவுறீங்க, இல்லை உருவாக்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆட்களை அதில் நீங்கள் உட்காத்தி வச்சிடணும். உங்கள் ஆட்களை அடுத்து வரக்கூடிய ஆட்சி வந்தாலும் கூட உள்ளே இருந்து அதனுடைய கோர் டீமாக இருந்து பாலிசி டெசிஷன்லேருந்து எல்லாத்தையும் எடுக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஆட்களாக இருக்கும் பொழுது அது உங்களுக்கான பலமாக இருக்கும். அப்போ எதிர்கட்சி அரசியல் நீங்கள் இன்னும் காத்திரமாக இன்னும் ஒரு லாங்கர் ரன்ல செய்ய முடியும் அப்படிங்கிறது பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் செய்வாங்க. இவங்க அந்த மாதிரியான வேலைகளை தான் தேர்தல் ஆணையத்தை டீஸ்டபிளைஸ் பண்ணுவதன் மூலமாக, தேர்தல் ஆணையத்தில் பாஜக தனக்கு வேண்டப்பட்ட ஆட்களை, தன்னுடைய விசுவாசமான ஆட்களை உள்ளே போடுவதன் மூலமாக விதிமீறல்களை எளிதாக்குவதும் விதிமீறல்களுக்கு அக்கௌண்டபிள் இல்லாமலும் பல வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது ஓட்டர் லிஸ்ட் ஆல்ட்ரேஷன்லேருந்து இல்லை பல விஷயங்களை மேனிபுலேட் பண்ணிட்டாங்கிறது என்கிற பலவிதமான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ இந்த சூழலில் ஒரு விஷயம், அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருவதை மோடி அமித்ஷா விரும்பவில்லை என்பதைத்தான் அவங்க அந்த 48 மணி நேரத்துக்கும் கம்மியாக கிட்டத்தட்ட 30 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவசர அவசரமாக ஒருவரை தேர்தல் ஆணையராக நியமிப்பது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்களுக்கான அச்சம் என்பது நீதிமன்றம் டக்குன்னு எடுத்து விசாரித்து உடனே தடை கொடுத்துருவாங்களோ அவங்க அச்சப்படுறாங்க. நீதிமன்றம் ஏன் ஒரு ஆண்டு அமைதியாக இருந்தது என்கிற கேள்வி நம்ம நீதிமன்றத்தை நோக்கியும் கேட்க வேண்டியிருக்கிறது. பட் இது வழக்கு விசாரணை தொடங்கிய பிறகு இதனுடைய திசை வழி போக்கு எப்படி இருக்கிறது, ஏன்னா பலரும் இதை கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கட்சிகள் சார்பிலும் கண்டெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. மேபி டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி எல்லாம் காங்கிரஸ் சார்பில் இதை எதிர்த்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ the best few legal brains அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றத்தில் அந்த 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 தீவிரமாக ஜட்ஜை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான வாதங்களை கொண்ட சிறந்த அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் நாளைக்கு இந்திய ஜனநாயகத்துக்காக அங்கே வாதாடும் பொழுது இதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணப்படுகிறது, மோடி அரசு அதில் என்னெல்லாம் சொல்ல போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல இவங்க யாரை கேள்வி கேட்க இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்காக வாதாட போகிறார்கள், இந்திய ஜனநாயகத்துக்காக அப்படின்னாலும் கூட மோடி அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை ஒரு கவர்மெண்ட் குறைக்க முடியுமா அப்படிங்கிற இடத்த இருக்கு இல்லையா? அந்த இடத்துல இருந்து வாதாடும் போது நீதித்துறை இதை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதனோட அப்டேட்ஸோடு நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.